தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் நடந்த அதிர்ச்சி நிகழ்வு, நாம் தமிழர் கட்சியுடைய மாநில நிர்வாகியை நீக்கிய சீமான் என்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். இது சற்றும் எதிர்பாராத ஒரு நிகழ்வு. அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத தெளிவாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல இந்த நிகழ்வு ஆரம்பித்தது எங்கே அப்படின்னா, சாட்டை துரைமுருகன் அவர்களுடைய கைதிலிருந்து இந்த நிகழ்வு ஆரம்பிச்சிருக்கு. வருண்குமார் அவர்கள் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக செயல்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்து வந்த நிலையில் நேரடியாக அண்ணன் சீமான் அவர்கள் சாட்டை துரைமுருகன் கைதுக்கு பிறகு வெளியாகக்கூடிய ஒவ்வொரு ஆடியோக்களின் மூலமாகவும் எப்படி அந்த ஆடியோக்கள் வெளியாகிறது அப்படிங்கிற அந்த கோபத்தின் வெளிப்பாடாக பல விஷயங்களை பதிவு செய்திருந்தார். அதில் தொடர்ச்சியாக என்னை குறித்தும் என் வீட்டில் இருப்பவர்களை குறித்தும் தவறாக விமர்சிக்கக்கூடிய சீமான் அவர்களை 7 நாளில் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் அதற்காக 2 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டு அவர் ஒரு வழக்கு பதிவு செய்திருந்தார். இன்றைய தினம் வருண்குமார் அவர்கள் தொடுத்துள்ள அந்த வழக்கிற்கு விளக்கம் கொடுப்பதற்காக நாம் தமிழர் கட்சியுடைய வழக்கறிஞர் பாசறை ஒரு கூட்டம் நடத்தியிருக்காங்க. நேற்றைய தினம் அண்ணன் சீமான் அவர்கள்கிட்ட இருந்து இந்த அறிக்கை வெளிவந்ததாக ஒரு விஷயத்தை பதிவு பண்ணாங்க. கிட்டத்தட்ட 16 பக்கம் வெளியாகியுள்ளது. அதன் காரணமாகவே இந்த மாநில நிர்வாகி நீக்கம் பெற்றுள்ளார். நாம் தமிழர் கட்சியுடைய வழக்கறிஞர் பாசறை மாநில தலைவராக இருக்கக்கூடிய சேவியர் பெலிக்ஸ் அவர்கள் கட்சியுடைய கட்டுப்பாட்டை மீறி செயல்பட்டு விட்டார் என திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்களை சாதிய வன்மத்துடன் அலைவதாக சீமான் பேசியிருந்தார். திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்கள் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிய நிலையில் சாட்டை துரைமுருகன் கூறியதன் பேரிலே எஸ்பி சீமான் குறித்து பேசியதாக சேவியர் பதில் அனுப்பிய அந்த நோட்டீஸின் காரணமாகத்தான் அவர் நீக்கம் பெற்றுள்ளார். அவருடைய கருத்துக்கு இனி நாம் தமிழர் கட்சி பொறுப்பேற்காது என அவர் பதிவு செய்துள்ளார். இது என்ன நிகழ்வு அப்படிங்கிறது முழுக்க உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரியான முறையில் ஒரு விஷயத்தை கையாளணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சில பிரச்சனைகளும் நமக்கான சூழ்ச்சிகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதற்காகத்தான் இப்படி ஒரு நிகழ்வு நடைபெற்று இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம நினைக்கிறோம். இன்றைய தினமே வழக்கறிஞர்கள் பாசறைகள் தெளிவாக பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதனால் மொத்தமாக இந்த விஷயம் இதோட நிறைவடைய போகுது. அண்ணன் சீமான் அவர்களுடைய அனுமதி இல்லாமல் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி பொறுப்பேற்காது அப்படிங்கிறது மட்டும் இதன் மூலயமாக தெள்ள தெளிவாக தெரிய வருகிறது. இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகளை பின்னூட்டத்தில் பதிவிட்டு விடுங்கள்.